Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. ராஜயோகத்தில் நீ இருக்கப் போகிறாய். நான் சொல்கின்ற விஷயத்தை சற்று கவனமாக கேட்பாய்தானே? இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. சொல்லும் விஷயத்தை விட சொல்லும் விதம்தான் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டிய வாழ்க்கை, அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் தப்பிக்க பார்க்க வேண்டும்? அதிலிருந்து அதிலிருந்து ஏன் அழுது கொண்டு வாழ வேண்டும்? மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்துதான் பார்ப்போமே என்று வாழ்ந்து பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி நிச்சயமாக அதில் கிடைக்கும். புகழ்ச்சியை விரும்பாத மனிதனே இந்த பிரபஞ்சத்தில் யாருமே இல்லை. புகழ்ச்சிக்காக மட்டும் செய்யும் செயல் மனதிற்கு திருப்தி தராது. நல்லவரை கெட்டவராகவும் கெட்டவரை நல்லவராகவும் திரித்து கூறுவது இந்த உலக மக்களின் இயல்புதானே. நேர்மை என்ற ஒன்றை மட்டுமே மனதில் வைத்து எப்போதும் நிலை நிறுத்தி செயல்பட்டால் எத்தகைய பெரிய சரிவிலிருந்தும் மீண்டும் வரும் மனப்பக்குவம் நம்மிடம் வந்துவிடும் அல்லவா? துணிந்து செயல்பட்டால் துச்சமாய் தெரியும் எதுவும் என் செல்லமே. குறிக்கோளை முடிவு செய். உனக்கான குறிக்கோளை முடிவு செய். திட்டத்தை உருவாக்கு. உனது முழு உழைப்பையும் கொடு. வெற்றி எளிதில் கிடைத்துவிடும். வாழ்க்கை என்பது தெய்வீகமானது. எனவே நம் கடமைகளை சரிவரச் செய்தால் பல மடங்கு பலன் பலனை சாயப்பா நிச்சயமாக நமக்கு தருவார் என்பதை மனதார நினைக்க வேண்டும். வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிப்பது மனம் கொண்ட மகிழ்வாகத்தான் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். நமது செயல்களை மற்றவர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. அதற்கு மாறாக அவைகளை கடமைகளாக கருத வேண்டும் என் செல்லமே. உதவி செய்வது சிறப்பு. பிறருக்கு தெரியாமல் உதவி செய்வது மிகவும் சிறப்பு. அவர்களுக்கே தெரியாமல் உதவி செய்வது ஆகச் சிறப்பு, சிறப்பு, சிறப்பு என் செல்லமே. இப்பொழுதைய மனித வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் பொறுமை ஆகியவற்றை உளமாற பின்பற்றத் தொடங்கிவிட்டால் எப்போதும் மனம் அமைதிப்பட்டு மகிழ்ச்சியான வாழ்வை சிறப்பான வாழ்க்கையாக தான் அமையும். என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லையே சாயப்பா, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள், உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ அழுது புலம்பி வருத்தப்பட்டு பேசியதை உன் சாயப்பா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
நான் சொல்வதை இறுதி வரை கேள். நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டும். எதற்காக பயப்பட வேண்டும்? நீ இப்பொழுது போராடி கொண்டும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு எல்லா விஷயத்தையும் உனக்காக நான் முடித்து கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னுடைய வார்த்தைகளை உன்னால் கேட்க முடிகிறது. என் முகத்தை பார்த்த முடிந்த உனக்கு அந்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என் செல்லமே. நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாக சொல்கிறேன். ஏனென்றால் நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். அதே போலத்தான் வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய், மகிழ்ச்சி அடைகிறாய், துள்ளல் குதித்து சந்தோஷப்படுகிறாய். அதே நேரத்தில் வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போது பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய் அல்லவா? அதில்தானே முக்கிய பங்கு இருக்கிறது. ஆகையால் வாழ்க்கையில் தோல்விகளையே சந்திக்கிறோம் என்று கவலைப்படக்கூடாது. நீ தோல்விகளையும் பல துயரங்களையும் சந்திக்க சந்திக்கத்தான் உனக்கான பல அனுபவங்களும் பாடங்களும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். எந்த பிரச்சனைகளை எவ்வளவு எளிதாக சமாளிக்க முடியும் என்ற பக்குவத்தை நீ அடைகிறாய் அல்லவா? அந்த பாடத்தை அடுத்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையிலும் அதை இலகுவாக சமாளித்து விடுவாய். ஓ, இவ்வளவுதானா பிரச்சனை என்று தள்ளி எறிந்துவிட்டு அதிலிருந்து நீ வெற்றியை நோக்கி சென்று விடுவாய். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையை உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கை முன்னேற்றம் தருவதற்காகத்தான் பல சோதனைகளை உன் சாயப்பா தருவதற்கு நான் அனுமதித்தேன். இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையில் நீ பொறுமையாக இருந்தாயானால் எல்லாம் கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடத்தில் வந்து சேரும். அதற்கான திருப்பம் இந்த நாள்தான் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான திருப்பத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் அதை தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கான இக்கட்டான சூழ்நிலையிலும் அதை எதிர்கொள்ள தயாராகிவிட்டாய் அல்லவா?
உண்மைக்கு மாறாமல் நடக்கிறதா என்றுதான் உன்னை நான் சோதித்து பார்த்தேன். ஏன் நீ பல கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் சாயி சாயி என்னை நாடி வருகிறாயா என்று அந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய தோன்று தோன்றுகிறதா என்றுதான் உன்னை சோதனை செய்தேன் இந்த சாயப்பா. பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழ வேண்டாம், வாழ்வதற்காக பிறந்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொள். அந்த நேரத்தில் வாழ்வின் அர்த்தம் புரியும். அனைத்து பிரச்சனையையும் முடிந்தால்தான் நான் நிம்மதியாக தூங்குவேன் என்றால் இந்த உலகத்தில் யாராலும் தூங்க முடியாது. சில பிரச்சனைகள் தானாக முடிந்துவிடும், சிலவற்றை நாம் மெனக்கெட்டு முடித்து விடலாம். ஆனால் சில பல பிரச்சனைகள் முடிந்தால் வேறு சில பிரச்சனைகள் உடனே புதிதாக எழலாம். இதுதான் காலச்சக்கரம் வாழ்க்கை. பிரச்சனைகள் அனைத்தும் எப்போதும் முடியும் என கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். தீர்க்க முடியாதவற்றை தீர்க்க முடிந்தவற்றை தீர்த்துவிட்டு மற்றவற்றை காலத்தின் கைகளில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இருக்க கற்றுக்கொள். பிறகு வாழ்வின் யதார்த்தத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை உனக்கு. அதை அழகாக புரிய வைப்பவர்கள் எளிதில் வாய்ப்பதில்லை உனக்கு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாகிவிட்டது. ஆம் செல்லமே, இன்னும் நான் சொல்வதை கேட்டுவிட்ட ஒரு சில தருணத்தில் நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுது என்று நம்பிக்கையோடு காத்திரு. மனம் மகிழ்ச்சி அடையும், மனம் குளிரவும் செய்யும். ஆம் செல்லமே, நல்லதொரு விஷயத்தை கேட்ட நீ சந்தோஷமடைவாய். துள்ளி குதித்து ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு நன்றி சொல்ல. சாயி, என்னை காப்பாற்றி விட்டார்கள், என்னை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றி விட்டீர்களே என்று ஆனந்தம் பொங்க எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.